வணக்கம் சொந்தங்களே. தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் ராவணன், சொல்லிக் கெட்டவன் அரிச்சந்திரன், சொல்லாமல் கெட்டவன் விஸ்வாமித்திரன், கொடுத்து கெட்டவன் கர்ணன், கொடாமல் கெட்டவன் துரியோதனன். ஆக எதை செய்தாலும் உலகம் உன்னை கெட்டவன் என்று தூற்றும். உனக்கு எது பிடிக்கிறதோ அதை செய். இந்த உலகம் உன்னை தூற்றுவதாலோ உலகம் உன்னை போற்றுவதாலோ நீ உனது பணியிலிருந்து நின்று விடாதே. உனது பாதை, உனது பயணம், உனது நம்பிக்கை, உனது லட்சியம் உனதாகவே இருக்கட்டும். நீ நீயாக இரு. இந்த உலகம் உன்னை பற்றி எதை சொன்னாலும் நீ கவலைப்படாதே. நம்பிக்கையோடு உனது மனச்சாட்சிக்கு பொதுவாக நீதியோடு நேர்மையோடு லட்சியத்தோடு பயணம் செய். நாளைய உலகம் உன்வசம். நன்றி, வணக்கம்.